கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இமையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் சாமுவேல் சோமார். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு முடிய. இவருடைய நாடு அமெரிக்கா. இவருடைய தரிசன பூமி அரேபியா. இஸ்லாமியர்களின் அப்போஸ்தலர் என்று அழைக்கப்பட்ட சாமுவேல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தார். கிறிஸ்தவ முறைப்படி வளர்ந்த இவர் சிறு வயதிலேயே மிஷனரி தாகம் உடையவராக காணப்பட்டார். இவரது சகோதரி நெல்லி என்பவர் நாற்பது வருடங்கள் சீன தேசத்தில் மிஷனரியாக பணி செய்தவர். கல்லூரியில் இறுதி ஆண்டு படித்து கொண்டிருந்த போது ராபர்ட் வில்டர் என்ற மிஷனரியின் சவாலான செய்தியினால் தொடப்பட்டார். தன்னை ஆண்டவர் மிஷனரி பணிக்காக அழைப்பதை உணர்ந்தார். எனவே அரேபிய உலகிற்கு செல்ல தீர்மானம் செய்தார். ஆனால் இவரை பொருளுதவி செய்து தாங்கவும் உற்சாகப்படுத்தவும் எவரும் முன்வரவில்லை. சாமுவேல் தன் நண்பர் ஜேம்ஸுடன் இணைந்து ஜெபிக்க ஆரம்பித்தார். இருவரும் ஒரே தரிசனம் உடையவர்களாக ஒற்றுமையாக செயல்பட ஆரம்பித்தனர். அரேபியன் மிஷன் என்ற இயக்கத்தை ஆரம்பித்து அதற்கு உதவிகளை பலரிடமிருந்து கேட்டு பெற்றுக்கொண்டனர். தங்களின் மிஷனரி பயணத்திற்கான உதவிகள் அனைத்தும் கிடைத்தவுடன் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதில் இருவரும் அரேபியாவிற்கு மிஷனரியாக சென்றனர். சாமுவேல் பாரசீக வளைகுடா பகுதியில் தன் பணிகளை ஆரம்பித்தார். தெருக்களில் நின்றும் பொதுக்கூட்டங்கள் கூட்டியும் வீடு வீடாகச் சென்றும் மக்களை கிறிஸ்துவிடம் வழி நடத்தினார். ஊழிய பாதையில் வரும் இன்னல்களோ ஏராளம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு சாமுவேல் நான்கு மற்றும் ஏழு வயது தன் இரு சிறு மகள்களையும் மரிக்க கொடுத்தார். வேதனையிலும் முன்வைத்த காலை பின்வைக்காமல் உறுதியுடன் பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அனைத்து இஸ்லாமிய ஊழியங்களையும் வழிநடத்தும் பொறுப்பை பெற்றார். பதினேழு வருடங்களாக காய்ரோவாவை மையமாக வைத்து உலகின் பல பாகங்களுக்கும் சென்று இஸ்லாமியர்களை இயேசுவுக்குள் நடத்திய இவர் மகத்தான தெய்வ மனிதர். பிரியமானவர்களே, உங்கள் மூலம் எவ்வித மக்கள் கிறிஸ்துவை கண்டுகொள்ளப் போகிறார்கள்? கர்த்தருடைய வேலையை செய்யும் போது தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதே நமது இலக்காக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த சாமுவேல் இவருடைய ஊழியம் மகிமையானது, மகத்துவமானது. குறிப்பாக இஸ்லாமிய நண்பர்கள் மத்தியில் இவர் ஆற்றிய பணி மிக போற்றுதற்குரியதாக இருக்கின்றது. தான் அறிந்து கொண்ட இயேசுவை பிறரும் அறிய வேண்டும் என்கிற தாகத்தோடு கூட ஊழியத்தை இவர் சீரும் சிறப்புமாக செய்து முடித்திருக்கின்றார். தன்னுடைய இரண்டு குழந்தைகள் இறந்த பொழுதும் சோர்வடையாமல், முன்வைத்த காலை பின்னெடுக்காமல் தொடர்ந்து ஊழியத்தை அவர் செய்து முடித்திருக்கின்றார். பிரியமானவர்களே, இன்று நாம் அறிந்து கொண்ட இயேசுவை பிறர் அறிந்து கொள்வதற்கு நமக்குள் ஆத்தும தாகம், ஆத்தும பாரம் இருக்கின்றதா? கிறிஸ்து நமக்குள் வந்துவிட்டாலே அந்த கிறிஸ்துவை பிறரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அனல் நமக்குள் தானாக பற்றி எரிய ஆரம்பித்துவிடும். இதுதான் உண்மை. ஒரு மனிதனும் மனுஷியும் அழிந்து போகக்கூடாது என்கின்ற தலையாய சிந்தை நமக்குள் அக்கினியாக பற்றி எரிந்து கொண்டே இருக்கும். நாம் சும்மா இருக்கவே மாட்டோம். கர்த்தருடைய அன்பு பிறருடைய வாழ்வில் கிடைக்கப் பெறுவதற்கு ஏதாவது ஒரு வகையில் நாம் அனுதினமும் முயற்சித்து கொண்டே இருப்போம். இதுதான் ரட்சிப்பின் அனுபவம். பிரியமானவர்களே, இயேசுவின் அன்பு கிடைக்காமல் இருளில் எத்தனையோ மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வெளிச்சத்திற்கு வருவதற்கு நாம் கர்த்தருடைய அன்பை, இயேசுவின் அன்பை எடுத்துச் சொல்லுவோம். எடுத்துச் சொல்லுகிறவர்களுக்கு, அதாவது மிஷினரிகளுக்கு உற்ற துணையாக இருப்போம். அவர்களுக்காக செபிப்போம். ஊழியத்தின் தேவைகளுக்காக கொடுப்போம். கர்த்தர் அழைப்பாரானால் மிஷினரி பணிக்காக முழு மனதோடு கடந்து செல்வோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். உங்களையும் கொண்டு அவ்விதமான காரியங்களை நடப்பிக்க கர்த்தர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரம், நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம், கலாத்தியர் ஒன்று இரண்டு அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.